மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் பாருங்கள் எனதருமை கும்பராசி நேர்களே அதாவது நாம் ஏற்கனவே கடந்த வந்த பாதை மிகவும் கடினம் என்று தான் சொல்லணும் ஒரு மனுஷன் எப்படி வந்தான் எப்படி சென்றான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் நீங்குமாறு இறைவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்திலே கொடுத்துருக்கான் சார் ஜனவரி மாதமே உங்களுக்கு ரிலீஃபல் டேட் கொடுத்துருக்கான் ஐயா ஆண்டு கிரகங்கள் செய்யக்கூடிய பலாபலங்களை மாத கிரகங்களும் செய்துவிடும் ஒவ்வொரு மாதம் என் மாதங்களில் இடம்பெயரக்கூடிய கிரகங்களுடைய தன்மையும் வைத்து நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எப்படி இன்றைக்கும் வழியும் வாழ்ந்து தான் இருக்கும் எவ்வளவோ சோதனைகளை கொடுத்தாலும் இறைவன் நம்மளை வாழ வச்சுட்டுதான் இருக்கான் அதை நீங்கள் நினச்சி பார்க்கணும் தயவு செய்து நாங்கள் எனக்கு ஏழரை சனிகாலம் வந்துட்டு ஜென்ம சனிகாலம் தயவு செய்து அந்த பிரச்சனைகள் விடுபடுங்கள் எல்லா கிரகங்களும் நன்மைதான் செய்வோம் நவ கோள்களும் நன்மைதான் செய்யும் விக்னேஸ்வராய நமக கணநாதனே போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதிவதையே அரகர மகாதேவா இதைத்தான் சொல்லணும் நம் திருவாயல் என ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் வீட்டிருப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஐயா ராசிக்கு நம்ம ராசிநாதன் நல்ல வலு பெற்று ஆட்சி பெற்று காணப்படுகிறார் இதுவரைக்கும் சொத்து பத்து வாங்காது இருந்து வந்த சதயன் அந்த கும்பராசிக்காருங்க மொத்த பேருக்குமே இது ஒரு சின்ன ஒரு லேண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும் லேண்ட் கண்டிப்பாக உண்டு ஏன்னா பதினோராம் இடத்தில் நம்ம மூன்று என்று சொல்லக்கூடிய அதிபதி என்று சொல்றோம் இல்ல செவ்வாய் பகவான் அவருடைய பரிவர்த்தனை யோகம் பெற்று காணப்படுகின்றது சின்ன ஒரு லேண்டாவது மினிமம் கும்பராசிகாரங்களுக்கு இது ஒரு வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் நடைபெறும் பாக்கியந்தாங்க அது உண்மையாகவே சொல்கிறேன் ஒரு பம்பர் ப்ரைஸ் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் இது வரைக்கும் இல்லைங்க நம்மளுக்கு இல்லை நான் வாடகை வீட்டில் தான் தங்கியிருக்கிறேன் அப்படின்றனா அந்த பாக்கியத்துக்கு லேண்டாவது வாங்கி போடக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிட்டும் உண்மையாக சொல்கிறேன் இந்த வாட்டி உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன் பெருத்த முன்னேற்றம்தான் ஆரம்ப காலமே நல்ல கிரகங்கள் அமர்ந்திருக்குது மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய ஆகட்டும் செவ்வாய் ஆகட்டும் புத ஆகட்டும் எல்லாருமே நல்ல இடத்துல அமர்ந்திருக்காங்க சாமி உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது பதினஞ்சு பதினஞ்சு தேதி மாதத்தில் ஜனவரிலேருந்து பதினஞ்சு தேதி சூரிய பகவான் பதினோராம் பாவகத்திலே சாணப்படுகின்றார் என்னங்க வேணும் ஏழாம் அதிபதி பதினொன்றில் சம்பந்தப்படுவது எவ்வளோ பெரிய விஷயம் என்னங்க வேணும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியவரே லாபஸ்தானத்தில் போகிறார் தந்தை வழிவில் வந்த பிரச்சனைகள் சொத்துக்கள் வந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக அமையும் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் அதிபதி அவரே தான் அவரே தான் நம்மளுக்கு பத்தாம் அதிபதியாகவும் வராரு அப்போ அவரையும் நம்ம என்ன பண்ணுறாரு லாபத்தில் அமர்ந்திருந்து இந்த மாதம் முழுவதுமே ஃபுல்லாகவுமே இருப்பார் இந்த குருமங்கள யோகமும் பிறகுமங்கல யோகமும் பெறக்கூடிய காலமாக வருது ஒரு என்னங்க எல்லாமே மைனஸாகவே இருந்து நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு சந்தோஷமாக இருக்குது எதனால் கிடைக்காதா என்று தான் இயங்கிகிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக பிள்ளைகள் வழிவந்த பிரச்சனைகள் தீர்க்கத்துக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும் அவங்களுக்கு தேவைகள் ஏதேனும் இருந்திருந்தால் திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ ஐயா ஜென்ம சனி நடைபெறும் பொழுது ஆணாகனா இருக்கட்டும் பெண்ணாகனா இருக்கட்டும் குடும்ப சுமை அதிகரிக்கும் குடும்பச் சுமை கண்டிப்பாக அதிகரிக்கும் என்னென்னா அடுத்த எக்ஸ்போர்ட் ரெண்டாவது ப்ரொமோஷன் நம்மளுக்கு போகிறோம் என்னங்க எவ்வளோ வேலை இது இதுவரைக்கும் நம்ம வயதும் அல்லவா அது யோசனை பண்ணி பார்க்கணும் ஏன்னா இதை ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது அவங்களுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய காலமாக இருக்கும் அதிலிருந்து நாம் விடுபடுறதுக்கான என்னென்ன தேவையோ பிள்ளைகளால் நாம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கலைனா அந்த பண்ணி வைக்கிறதுக்கான அட தேடல் மகனாக இருந்தால் மருமகளை தேட வேண்டும் மகளாக இருந்தால் மருமகனை தேட வேண்டிய காலமாக அமையப்போகிறது அதே பரிவர்த்தனை யோகம் மூன்றுக்கும் ஒம்போதுக்கும் பதினொன்றில் வந்து அவங்க ரெண்டு பேருமே மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றனர் மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வீட்டில் தனுசு வீட்டில் அமர்ந்திருக்கார் அதே மூன்றாம் அதிபதி என்ன பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய விழாழ பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்து பார்வை பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்காங்க பகவான் குரு பகவானுடைய பார்வை பதினொன்றில் நம்மளை ஃபுல்லாக விழுதுங்க ஐயா அஞ்சாம் இடத்துல ஏழாம் இடத்துலையும் விழுது எந்த தொந்தரவும் கிடையாது இனிமேல் நீங்கள் பிள்ளை வழியில் எடுக்கக்கூடிய இடர்பாடுகள் இருந்தால் கூட அதில் எதனா பிரச்சனையாக இருந்தால் அதிலிருந்து களைதிருந்து களைந்தோம் கண்டிப்பாக கலையும் ஏன்னா அவங்க பாவகத்தில் அமர்ந்திருக்காங்க அவங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய காலமாக சூரியனாகட்டும் புதனாவட்டும் அவங்க பதினைஞ்சி தேதிக்கு அப்புறம் தான் டிரான்ஸ்லேட் ஆகுறாங்க அதுக்கு முன்னவே நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம வீட்டில் வந்து சேர்ந்த பனிரெண்டு என்பது சுபச்செலவுகள் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சூரிய பகவானோ புத பகவானோ அமர்ந்திருந்து நம்ம பிள்ளைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய காலமாக அமையும் டெஃபினட்லியாக சொல்லலாம் இது வரைக்கும் அப்படியே மந்தமான நிலைமையில் இருந்து சிவனுடைய அருள் கிடைத்து முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்து அவங்களுக்கு எல்லா விதமான ஸ்ரீமன் நாராயணனுடைய அருள் கிடைத்து அவங்களுக்கு எல்லா விதமான பரிபாலங்களும் கிடைக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது ஐயா ஒரு சில பிரச்சனைகள் நம்மளுக்கு குழந்தை பேர் இல்லாதவர்கள் கும்பராசிக்காரங்க குழந்தை பேர் இல்லாதவங்கள்லாம் குழந்தை பேர் அடையக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது நான் சாமி நான் மருத்துவம் பார்க்க எதுவும் பார்க்க தேவையில்லை இறைவனே நம்மளுக்கு கொடுக்க ரெடியாகிட்டாரு பதினோராம் பாவகம் என்பது குழந்தை பேரையும் சொல்லும் அந்த இடத்தில் சூரிய பகவான் வீட்டிருந்தால் அந்த பாக்கியத்தை பெறும் பொழுதெல்லாம் சூரியனை குரு பார்த்தாலும் குருவி குரு சூரியனை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த பாவகம் பாவகத்தன்மை வேலை செய்யும் இப்போ அவரோட வீட்டில் இவர் அமர்ந்திருந்து அந்த பாக்கியம் கிடைக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கான சமம் கிடைக்கும் அப்பொழுது குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும் கண்டிப்பாக அமையும் சாமி தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும் சாமி நீங்கள் கேட்ட இடத்துல இது வரைக்கும் போட்டு ஏமாந்துட்டிங்க பாருங்க எவ்வளோ பேர் ஏமாந்துருப்பாங்க கும்பராசிக்கார் ரொம்ப கஷ்டம் கும்பராசிக்காரங்க நிறைய பேர் துட்டு கொடுத்துட்டு ஏமாந்து நிற்பாங்க அவர்கள் எல்லாம் ஐயா இந்தாங்க ஏதோ கொடுத்த நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்துட்றேன் ஐயான்னு சொல்லக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது எல்லாம் இனிமேல் ஃப்ளெக்சிபிள் மைண்டு தாங்க அந்த ஜென்மசனி என்பதெல்லாம் நான் நீங்கள் நினைக்கிறா மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் கிடையாது இறைப்பற்று அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையும் சிவபெருமானுடைய காலமும் முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிக்கின்ற காலமாக அமையும் நீங்கள் இவரை பிடிச்சிங்க அவர் செய்திருவாருங்க எல்லாத்தையும் இறைப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக நீங்கள் ஏற்றுங்க அவர் திருவடியே சரணமப்பா உன் திருவடியே சரணம் ஐயா என்று ஏற்றிக்கொள்ளுங்கள் உங்களை சனி பகவானும் தொந்தர செய்ய மாட்டார் ராகுபகவானும் செய்ய மாட்டார் கேது பகவானும் செய்ய மாட்டார் மற்ற கிரகங்கள் எல்லாருமே சே யாரும் உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க உங்க வேலையை அவங்கள் செய்வார்கள் இது தெரிஞ்சு கொள்ளுங்கள் தயவு செய்து இறைவன் திருவடி எவர் ஒருவர் பற்றுகின்றாரோ அவர் வேலையை நவ கிரகங்களும் செய்யும் இதான் உண்மை கோட்பாடு இதை நாம் செய்து கொண்டாலே போதுமானது இறைவன் திருநாமத்தை சொல்லுங்கள் உங்கள் திருவாயில் எல்லா நிகழ்வுகளும் நன்றதாக போகிறது என்பதுக்கு இதுவே முதல் உதாரணம் இந்த உதாரணமே முதல் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்கிறோம் அல்லவா அந்த ஒரு மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலாபலனே இந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கும் என்பதே திண்ணம் நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நம்மளுக்கு நல்ல விதமாக அமையும் ஐயா இந்த குழந்தை பேர் இதெல்லாம் நல்ல விதமாக இருக்குது ஐயா இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு வாருங்கள் உங்களுக்கான பலாபலங்கள் எல்லாம் உறுதிப்படுத்தப்படும் இறைநோட்டத்தோடு எல்லா விதமான வேலைகளை செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் அனைத்தும் நன்மையே தரும் என்று நினைத்து முக்கியமாக மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகள் நடைபெறும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்